ஓ நமோ பகவதே வாசுதேவாஹே தன்வந்தரே அமிர்தகலசகஸ்தாயே திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. கலைநயமிக்க பண்புக்குரியவரும் இனிமையாய் பேசும் இன்சொல்லுக்கு உரியவரும் அன்பாய் பண்பாய் அசராதவராய் என்று விளங்கும் உண்மைக்கும் உழைப்புக்கும் சொந்தக்காரராய் ரிஷபத்தில் உதித்த காளைகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒன்றரை வருட காலங்களே அரவியனும் ராகுபவா ஒன்பதாம் இடம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் இருந்து கொண்டு யோகங்கள் செய்தாலும் நிரந்தரமான பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் ராகு கேதுவால் உங்களுக்கு தர முடியவில்லை. ஆனால் இனிமேல் உங்களுக்கு எட்டு நாளுக்கு அடிக்கின்ற ஜாக்பாட், மிகப்பெரிய ஜாக்பாட் என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாகவே ரிஷபராசி ரிஷபலக்கணத்துக்கு சனி யோகார் என்பவர் ராகு பகவானும் இந்த ரிஷபலக்கண கூட்டணியில் ரிஷபராசி கூட்டணியில் வந்துடுவார். ஏனெனில் ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது சுக்கிர பகவான ஆட்சி வீடு, சந்திர பகவான் உச்ச வீடாக இருந்தாலும் அது சுக்கராச்சாரியாரின் வீடு என்பதால் அந்த சுக்கராச்சாரியார் அணியில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் பங்கு போட்டு கொண்டு சந்தோஷமாக கூத்தாடுவார்கள். அந்த வகையில் இந்த ராகு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பத்தாம் இடம் என்று சொல்ல தசம கேந்திர ஸ்தானத்தை வருவதுதான் ராஜாங்க யோகம். இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் இந்த பதினெட்டு மாத காலங்கள் அரசியலில் சாதாரண அடித்தொண்டனாக இருப்பவனுக்கு மிகப்பெரிய பதவி யோகமும், மாவட்ட அளவில் இருப்பவருக்கு மாநில அளவில் மிகப்பெரிய பொறுப்புகளும், எம்எல்ஏவாக இருப்பவருக்கு மந்திரி போன்ற ராஜாங்க பதவிகளும், ஒரு மந்திரியாக இருப்பவருக்கு மிகப்பெரிய இரண்டு மந்திரி விஸ்தாரம் ஏற்கப்பட்டு மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் கிடைக்க போவது உண்மை. ஏனெனில் பத்தில் உள்ள ராகு பதவி யோகத்தை கொடுக்கும், பணக்கார யோகத்தை கொடுத்தும். பொதுவாகவே பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா. இன்னது கேளு, தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த பத்தில் உள்ள தசம கேந்திரத்தில் உள்ள ராகுவை குருபகவானும் மே பதினொன்றாம் தேதி பார்க்கும்போது அரவியனும் ராகு மிகப்பெரிய மத்திய அமைச்சர் பதவியும் மாநில அவைகளை மிகப்பெரிய உறுப்பினர் பதவியும் கொடுத்து இந்த சகோதரனை இந்த சகோதரியை ராஜாவாக மாற்றப்போவது உண்மை. அந்த வகையில் இந்த தரி ரிஷபராசிக்காரர்கள் மிக பெரும் யோகம் பெற்றவர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் நீங்கள் அவதாரம் செய்தவர்களாக இருந்தால் சரி, மிருகசீரிஷம் நட்சத்திரம் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் என் அப்பன் ஆறுமுகக்கடையில் அணுக்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைப்பது உண்மை. என்றும் நீங்கள் அப்பன் முருகனை பிடித்து கொண்டாலும் நீ என்றும் நவநாயகன் அதிபதியாக ஸ்ரீ ரங்கநாதரனை பிடித்து கொண்டாலும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வருவது உண்மை. இதை எவராலும் தடுக்க முடியாத தோழா. நீ வாழ்வில் உச்சம் பெறுவது உண்மை. இன்று இன்னும் எட்டு நாட்கள் உன் வாழ்க்கை சாதாரண நிலையில் இருந்த உன் வாழ்க்கை பணக்கார யோகமாய் மாறி பதவி யோகம் பெற்று மிகப்பெரிய சாதுரியம் படுத்தாவாக பத்தி உள்ள ராகு பதவி யோகத்தை கொடுக்க ஆதாரமாகிவிட்டார். உன் வாழ்க்கையில் யோகத்தை செய்க அவர் மிகு உனக்கு மிகவும் ராஜயோகாதிபதியாய் மாறிவிட்டார். அந்த வகையில் நீ பூர்வ புண்ணியம் பெற்றவனே, யோகவான் என்று நீ அழைக்கப்படுவார். நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாது ரோசா தொட்டு என்று நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு என்று சொல்வ நீங்கள் ரோஜா முட்டை போல நீங்கள் முகம் கம்பீரமாய் மலரப்போகுது. நீங்கள் என்றும் பூத்த தாமரையாய் மலரப் போறீங்க என்று ராஜாவாய் இந்த விண்ணுலகிலும் மண்ணுலகும் ஏன் இந்த உலகில் நீங்கள் ஜொலிக்க போறீங்க. நீங்கள் கடந்த ஒன்றரை வருட காலங்களில் அவமானங்கள் நிந்தைகள் ஏற்பட்டிருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் யோகம் யோகம் யோகம், பதவி யோகம், பணக்கார யோகம். நாளில் உள்ள கேது பகவானும் உங்களுக்கு சுகஸ்தான மனையை தந்து, பத்திலுள்ள ராகு பதவி யோகம் பணக்கார யோகத்தை தந்து, இந்த காலகட்டத்திலிருந்து இந்த அரவு எனும் ராகு குதூகலத்தில் கும்பத்தில் உள்ள ராகு குதூகலத்தை கொடுத்து உங்களை இந்த ரிஷபராசிக்காரர்களை மிக பெரும் தன்னம்பிக்கை படைத்தவராக, சாதுரியம் படைத்தவராக, மெகா யோகம் பெற்றவராக மாற்றப்போவது உண்மை. பிரியமானவர்களே, நீங்கள் எதற்கும் அஞ்சாமல், எதை பற்றி சிந்திக்காமல், எதை பற்றி கவலைப்படாமல் இன்னும் எட்டு நாட்களில் சித்திரை பதிமூணாம் தேதி சதுர்த்தி தேதியில் வரும் இந்த ராகு கேது நிகழ்வு ரிஷபத்திற்கு கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். திண்டாட்டம் விலகுதம்மா, ரிஷபத்துக்கு கொண்டாட்டம் பெருகுதம்மா. இன்னும் எட்டு நாட்களில் ரிஷபத்துக்கு திண்டாட்டம் விலகுதம்மா, வாழ்வில் கொண்டாட்டம் பெருகுதம்மா.
கொண்டாட்டம் பெருகி திண்டாட்டம் விலகி கொண்டாட்டம் பெருகுதம்மா. ரிஷபராசிக்கு இனிமே எட்டு நாட்கள் திண்டாட்டங்கள்லாம் விலகி கொண்டாட்டம் பெருகி உங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் அமையப் போகிறது. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த பத்தி உள்ள ராகு அவருடைய கேந்திர பார்வையை நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீடு மனை ஸ்திரச்சத்து யோகத்தை எதிர்பாராத வழி இந்த ரிஷபராசிக்கரை வாங்கி குவிக்க போகிறாங்க. திடீரென பணக்கார யோகத்தை அசத்த போகிறாங்க. ஆளுயிர மாலைக்கும் நீங்கள் சொந்தக்காரராய் ஆக போகிறீங்க. மாபெரும் சபைதனி நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனே என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்வது போல நீங்கள் மிக பெரும் மாலை மரியாதைக்கு பத்தி உள்ள ராகு உங்களை அழைத்து மிகப்பெரிய ராஜாவாய் மாற்றப்போவது உண்மை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டங்களில் ராகுடைய சேத்திரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று ஒரு ஞாயிறு மாலை நான்கு முப்பது ஆறு மணி ராகு கால வேளையில் ராகு பகவான் தன் இரு மணி சந்தோஷமாய் காட்சி தரும் இந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் கண்டுகளித்து இந்த ராகு பகவானுடைய அந்த நவக்கிரக உதவியை பதினாறு முறை பாட்டாய் பாடுங்க. வாறு சேரனுமால் முன்னம் வானவர்க்க முதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதம் அற்று பின்ன நாகத்தின் உடலுடன் நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று பதினாறு முறை பாட்டாய் பாடும் பொழுது உங்களுக்கு பதினாறு விதமான செல்வங்கள் பெற்று மிக பெரு ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் வந்து இன்னும் எட்டு நாட்களில் எட்டு திக்கும் புகழ் பரப்பு மட்டுமில்லாமல் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் பெற்று ரிஷபராசியில பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் அளவுக்கு மிகப்பெரிய நீங்கள் தனவந்தராய் வள வரப்போது உண்மை உண்மை உண்மை.